அநியாயமாக விலை பேசி பெண்கள் விற்கப்பட்ட சந்தை. பெண்கள் என்பது விற்கப்படக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் தாய் என்ற அந்தஸ்தில் பார்க்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் கௌரவமாக பணத்தை கொடுத்து அவர்கள் கற்பாறைக்கு ஒரு பணத்தை பாதுகாப்பு ஆக கொடுத்து அவர்களை ஒரு ஆண்மகன் எடுக்கணும். அது அந்த ஆண்மகனுக்குள்ள தைரியம். அவன் ஒரு குடும்ப நஃபகா, எது நிக்காவுள்ள செய்யற ஒப்பந்தம் என்ன தெரியுமா? நஃபகா. எதுக்கு சைன் வைக்கிறாங்க? எதுக்கு சைன் வைக்கிறான் தெரியுமா? பாப்பா எப்படி பார்த்தாரோ அத மாதிரி கண் கலங்காங்க உங்களை நான் பார்ப்பேன். இதான் நஃபகா. சுபஹானல்லாஹ். தன்மானம் உள்ள ஒரு ஆம்பளை இதுக்கு இந்த நஃபகா ஒப்பந்தம் இதுல சைன வைக்கிறான்டா. இப்பயே விலை பேசி நாலு கோடியை வாங்கிட்டான், ரெண்டு கோடி எடுத்துட்டான், இவன் வாப்பா மாதிரி பாக்கு. சுபஹானல்லாஹ். நீங்க எப்ப இந்த அநியாயத்துல கை வச்சீங்களோ, என் கண்ணு முன்னாடி நடந்த ஒன்றை சொல்கிறேன். என்னுடைய நெருக்கமான ஒரு நண்பர், அவர் மாஷா அல்லாஹ் இந்த கொள்கையில் இருந்தார். உங்களுடைய குடும்பத்தார் இல்லை, உங்களுடைய குடும்பத்தார் இல்லை. என்ன ஆச்சு? கொழும்பில் நடந்தது. என்ன ஆச்சு? திருமணம் முடித்தார்கள். திருமணம் முடிச்சா மாப்பிள்ளை இருக்கல, அவசரமா வெளிநாட்டு வெக்கேஷன்ல தான் வந்தேன்னு ஒரு மாய நடிப்பு போட்டு வெளியே போயிட்டான். போன அங்கிருந்து மாப்பிள்ளை கால் பண்றாரு மனைவிக்கு, நான் அவசரத்துல மாட்டிட்டேன், நகையெல்லாம் வித்து அனுப்புங்க. வாக்குப்பட்ட ஒரு பெண், இவங்க சீதனம் கொடுத்து திருமணத்தை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. பாருங்க எப்படி சீதனம், என்ன நகையெல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்தது இல்ல இன்னும் பிரச்சனை தீங்கல்ல, எனக்கு இன்னும் தேவை, அந்த வீடு அதையும் வித்து அனுப்புங்க, என் பேர்ல தான் இருக்கு, வித்து அனுப்புங்க. சுபஹானல்லாஹ், அதையும் வித்து அனுப்பிட்டா. அதுக்கு மேல அவர் யார் எவரென்று எங்கேயுமே இல்லை. போய் அவங்க உம்மா வீட்டுக்கு போறாங்க, மாப்பிள்ளையோட உம்மா வீட்டு. அவர் இப்ப எங்களோட எந்த கனெக்ஷனும் இல்லைன்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டாங்க. சுபஹானல்லாஹ். முழு பண முஸ்லிம் உம்மத்தில் நடக்கிற வியாபாரம். எப்ப நீங்க ஹராத்துக்குரிய வாசலை திறப்பீங்களோ அப்ப சீரழிவ. இது ஒரு வியாபாரம். இன்னொரு பொம்பளைய முடிச்சிட்டு வெக்கமா இல்லை, இப்படிப்பட்ட ஒருவருக்கு எங்களுக்கு புள்ள தர இயலாது. மாப்பிள்ளையாக இருந்தால் அவர் அந்த புள்ளைய பார்க்கிறதாக இருந்தால் அவருடைய மகனுக்கு அவருக்கு அந்த தன்மானம் இருக்கணும், அந்த தைரியம் இருக்கணும், அந்த ஒழுங்கு இருக்கணும். அவர் அதுக்குத்தான் அவருக்கு லாயக்கு திருமணத்துக்கு. உங்கள்கிட்ட நான் எவ்வளவு நீங்க பத்து கோடி தந்தாதான், ஒரு கோடி தந்தாதான், பத்து லட்சம் தந்தாதான் முடிப்பேன்டா. அவர் உங்களை முடிக்கல, பணத்தை முடிக்கிறார். அவரை மாப்பிள்ளையாக பார்க்க இயலாது. அவர் பிள்ளைகளுக்கு வாப்பாவாக இருக்க தகுதியற்றவர். இந்த ஒரு சாதாரண அறிவு கூட இல்லையா பெரியவர்களே? எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் நானும் இத்தனை ஆண்டுகள் வருகிறேன், ஏன் போன் போட்டு சீதனத்தை பேசுங்கள், சீதனத்தை பேசுங்கள், சீதனத்தை பேசுங்கள் சொல்றான்? எனக்கு புரியவில்லை. அல்லாஹ் இன்னும் ஓயவில்லை, ஓயவில்லை, ஓயவில்லை. ஏன் இந்த அருவருப்பான செயற்பாடு? இந்த தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் சந்துக்கு முன்னாடி வைத்து விட்டு என்ன கேட்டார்கள்?
கடன் எவ்வளோன்னு கேட்டார்கள். அடைக்கப்பட்டால் தொழுவிப்பார்கள், இல்லை என்றால் எனக்கு.
சில ஆட்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட். பெரிய ஹாஜி உம்ராக்கும் போற இடக்கடை தௌபாக்கு சகோதரர்களே. ஆனா அவருடைய வியாபாரத்தை பார்த்தா பேங்குக்குள்ளேயும் வட்டிக்குள்ளேயும் வீடுக்குள்ளேயும் அடகும் ஓடியும் பினாஞ்சும் எடுத்துக்கிற வாகனம் சுபஹானல்லாஹ் பென்ஸ் கார் மாஷா அல்லாஹ் போட்டும் போட்டிருக்கார். ஆட்டோ மாஷா அல்லாஹ் பாரக்கல்லான்னு எழுதிக்கார். ஆனா ஆட்டோ பினாஞ்சிக்குரிய ஆட்டோ, ஆட்டோ நரகம். முஸ்லீம் மாஷா அல்லாஹ் எழுதிருக்கு, இவர் பினாஞ்சிக்காரன். சொர்க்கம் போக முடியுமா சகோதரர்களே? எத்தனை பேர்கள் இந்த விளையாட்டுகள் விளையாடுகிறார்கள். வட்டி ஹராம்னு தெரியும், ஈடு ஹராம்னு தெரியும். எத்தனை பயான கட்டியிருப்போம் வாழ்க்கையிலே. அறுபது வயசு வந்தவர் ஐம்பத்தஞ்சு வயசு வர வருஷமாக இதே பயான இதே மிம்பர்ல எத்தனை தடவை கட்டியிருப்போம். மன
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் வெற்றி அடைவான். யார் அவன்? அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றி பெறுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், அழகிய செய்தி, ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில், மூன்று வேளை உணவு அவனுக்கு இருக்கிறது, அன்றைய உணவு இருக்கிறது, ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இவன் யார் தெரியுமா? மூன்று வேளை உணவு, ஆரோக்கியம், பாதுகாப்பு, இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததை போல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்று மனிதன் அது இல்லை, இது இல்லை, எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை, இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்து விடுகிறான். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை முன்னுதாரணமாக சொல்லுவது? அவர்களுக்கு மூன்று வேளை உணவு கூட தொடர்ச்சியாக கிடைத்தது கிடையாது. இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீட்டில் அடுப்புகள் எரிக்கப்படுவது கிடையாது.